வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். ஈரானில் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு தலைவர். சிறிய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதித்த அமெரிக்கா. லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல், விமானம் இயங்கும் போது தாக்கிய வெடிகுண்டு. ரஷ்ய எரிவாயு கப்பல்களுக்கு இடமளிக்க வேண்டாம், ஜெர்மனி விடுத்த கடும் எச்சரிக்கை. எதிர்கால உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா சீனாவுக்கு முக்கிய பங்கு, சிங்கப்பூர் தெரிவிப்பு. மத்திய கிழக்கு பகுதியில் தீவிர போர் நடைபெற்று வரும் சூழலில் ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் ரஃபேல் கிராசி ஈரானில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த நாட்டின் அணுசக்தி திட்டங்களை பார்வையிட தங்களது நிபுணர்கள் குழுவுக்கு மீண்டும் அனுமதி பெறுவது, முடங்கியுள்ள ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை மீட்டெடுப்பது ஆகியவை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அவர் அங்கு வந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். எனினும் இரு தரப்பிலும் ஏராளமான கருத்து வேறுபாடுகள் உள்ளதால் இந்த பேச்சுவார்த்தைகளில் போதிய முன்னேற்றம் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து தெஹ்ரானில் செய்தியாளர்களிடம் ரஃபேல் கிராசி கூறியதாவது: ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை மீண்டும் உயிர்ப்பிப்பது தற்போதைய நிலையில் சாத்தியமில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் போர் காரணமாக கவனம் குறைந்து வரும் இந்த விவகாரத்தில் இருதரப்பு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது என்று தெரிவித்துள்ளார். ஈரானுக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுகள் மற்றும் ஜெர்மனிக்கும் இடையே கடந்த 2015ஆம் ஆண்டில் அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்தில் தனது அணுசக்தி திட்டங்கள் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கானவை இல்லை என்பதை உறுதி செய்ய ஈரான் சம்மதித்தது. அதற்கு பதிலாக ஈரான் மீது விதிக்கப்பட்டிருந்த பொருளாதார தடைகளை நீக்குவதாக வல்லரசு நாடுகள் ஒப்புக்கொண்டன. ஒபாமா ஆட்சி காலத்தின் போது கையெழுத்தான இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக அடுத்து வந்த அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். அத்துடன் ஒப்பந்தம் காரணமாக விலக்கப்பட்டிருந்த பொருளாதார தடைகளை ஈரான் மீது மீண்டும் விதித்தார். அதற்கு பதிலடியாக ஒப்பந்த நிபந்தனைகளை ஈரான் படிப்படியாக மீறி வருகிறது. இதனால் அந்த ஒப்பந்தம் முடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிரியாவை தளமாக கொண்ட அல் கதிர்ஜி நிறுவனத்துடன் தொடர்புடைய வலையமைப்பை உள்ளடக்கியதாக 26 நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் கப்பல்களை அமெரிக்கா தடைப்பட்டியலில் சேர்த்துள்ளது. இந்த நிறுவனங்களுக்கு ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையினர், குட்ஸ் படை மற்றும் ஏமனில் உள்ள ஹவுத்திகளுடன் தொடர்பு இருப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. சிரியா மற்றும் சீனாவிற்கு ஈரானிய எண்ணெய் விற்பதன் மூலம் குட்ஸ் படை மற்றும் ஹவுதிகளுக்கு நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் வருமானம் ஈட்டுவதற்கு சிரிய கூட்டுத்தாபனம் பொறுப்பு என்றும் அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளது. சிரிய அரசாங்கத்திற்கும் ISIL-க்கும் இடையில் எரிபொருள் விற்பனையை எளிதாக்குவதற்காக நிறுவனம் முன்னர் நியமிக்கப்பட்டது. அதன் மீதான தடைகள் தற்போது விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் சமீபத்திய தடைகளில் ஈரான், கஜானா, பலாவ், பனாமா மற்றும் பார்படாஸ் ஆகிய நாடுகளின் கொடிகளுடன் கூடிய கப்பல்களும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு பட்டியலில் உள்ள சில கப்பல்கள் இந்தியாவை தளமாக கொண்ட மற்றும் பனாமாவை தளமாக கொண்ட நிறுவனங்களால் நிர்வகிக்கப்பட்டு இயக்கப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட் நகரில் வைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தாக்குதல் நடத்தி கொன்றது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தடுப்பு காவல் பிரிவின் தளபதி மற்றும் அவர்களுடைய செயற்குழுவின் உறுப்பினரான நபில் ஹுவாவாக்கையும் இஸ்ரேல் படுகொலை செய்தது. தொடர்ந்து லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் அமைந்துள்ள சர்வதேச விமான நிலையம் அருகே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த வான்வழி தாக்குதலில் விமானம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கும் போது குண்டுவெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் வான்வரை கரும்புகை எழுந்து சுற்றிலும் பரவியுள்ளது. அந்த விமானம் ஓடுபாதையில் சென்று மேலே பறக்க தயாரானது. அப்போது குண்டுவெடிப்பு நடந்துள்ளது. இது பற்றிய வீடியோ ஒன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. தெற்கு பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பு வலுவாக உள்ளது. இதனால் அதன் கட்டுப்பாட்டில் உள்ள தஹியே என்ற இடத்தின் மீது இஸ்ரேல் பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபரிலிருந்து இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையேயான தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை விவரங்களை லெபனானின் சுகாதார அமைச்சகம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியிட்டது. அது பற்றிய செய்தியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை 3189ஆகவும் காயமடைந்தோர் எண்ணிக்கை 14,078 ஆகவும் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய எரிவாயு கப்பல்களுக்கு துறைமுகங்களை பயன்படுத்த அரசாங்க எரிவாயு நிறுவனங்கள் அனுமதி அளிக்க வேண்டாம் என ஜெர்மனி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் ஜெர்மனியின் பொருளாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. ஜெர்மனி அரசாங்கத்தின் டூஎச் எரிசக்தி நிறுவனம் கண்டிப்பாக ரஷ்ய எரிவாயு இறக்குமதியை அனுமதிக்க வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளது. பிரன்ஸ்பட்டல் பகுதியில் அமைந்துள்ள இறக்குமதி முனையத்தில் ரஷ்ய எரிவாயு கப்பல் ஒன்றை அனுமதிக்க இருப்பதாக தகவல் தெரிவித்துள்ள நிலையிலேயே ஜெர்மனி அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுமக்களின் நலன் கருதியே அரசாங்கம் இந்த முடிவுக்கு வந்துள்ளதாகவும் அமைச்சகம் அறிக்கையொன்றில் குறிப்பிட்டது. மேலதிக அறிவிப்பு வெளியாகும் வரையில் ரஷ்ய கப்பலுக்கு அனுமதி மறுக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவாகியுள்ள நிலையில் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ட்ரம்ப் ஆகியோருடன் இணக்கமான போக்கை முன்னெடுக்கும் வகையிலேயே ரஷ்யா எரிவாயு கப்பலை ஜெர்மனிக்கு அனுப்பியுள்ளதாக கருதப்படுகிறது. கடந்த வாரம் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா முன்வைத்த ஆலோசனை ஒன்றில் இனி ரஷ்ய எரிவாயுக்கு பதிலாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யலாம் என குறிப்பிட்டதை அடுத்தே ரஷ்யாவின் இந்த நடவடிக்கை வந்துள்ளது. 2022 Ukraine மீது ரஷ்யா போர் தொடுக்கும் முன்னர் ஐரோப்பாவிலேயே மிக அதிகமாக ரஷ்ய எரிவாயுவை இறக்குமதி செய்த நாடு ஜெர்மனி என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் பிராந்திய மற்றும் உலக பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்தியா மற்றும் சீனாவுடன் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் சிங்கப்பூர் இணைந்து செயல்பட வேண்டும் என சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சர் சிம் ஆன் தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆசிய நிறுவனம் மற்றும் தென்கிழக்கு ஆய்வுகள் நிறுவனம் இணைந்து நடத்திய இந்தியா மற்றும் சீனா உலக பொருளாதாரத்தை வடிவமைக்கும் இரு பெரும் நாடுகள் என்ற தலைப்பிலான மாநாடு சிங்கப்பூரில் நடைபெற்றது. இதில் கல்வியாளர்கள், பொருளாதார நிபுணர்கள் உட்பட பலர் பங்கேற்று உரையாற்றினர். அப்போது நுகர்வுத்திறன் சமநிலை அடிப்படையில் உலகின் பெரிய பொருளாதார நாடான சீனா மற்றும் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவின் வளர்ச்சி குறித்தும் அதனால் உலகளவில் ஏற்படும் தாக்கம் குறித்தும் அவர்கள் எடுத்துரைத்தனர். இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிம் ஆன் பேசியதாவது: எதிர்காலத்தில் பிராந்திய வளர்ச்சி மற்றும் உலக பொருளாதாரத்தில் இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளும் முக்கிய பங்கு வகிக்க உள்ளன. எனவே இந்த இரு நாடுகளுடனும் பல்வேறு துறைகளில் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் சிங்கப்பூர் இணைந்து செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். உலக மக்கள் தொகையில் 35% கொண்டுள்ள இந்தியாவும் சீனாவும் நிகழாண்டு உலக பொருளாதார வளர்ச்சிக்கு 50% பங்களிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.